ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியே வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். ஓம் காத்தஜாத்மஹே கட்கசாய் தீமஹி தன்னோ மந்த பிரசோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வருகின்ற ஜூன் இருபத்தொன்பதாம் தேதி சனீஸ்வர பகவான் கும்பராசியில் வக்ர நிலையை அடைகிறார். வக்ர நிலையில் நாளைக்கு, அதாவது ஜூன் இருபத்தொம்பதாம் தேதி முதல் வக்ரகதிக்கு சனீஸ்வர பகவான் செல்கிறார். அதாவது இது வரைக்கும் நேரடி பயணத்தில் இருந்த சனீஸ்வர பகவான் பின்னோக்கி சில மாதங்கள் சஞ்சாரத்தில் இருப்பார். அப்படி பின்னோக்கி சஞ்சரித்து செல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வக்ரகதியிலே தான் இருப்பார். திரும்பவும் நவம்பர் பதினஞ்சுக்கு பிறகு மீண்டும் தன்னுடைய சாதாரண நேரடி வழி பயணத்தை தொடர்வார். இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த சனி பகவானுடைய வக்ரகதி பயிற்சியால் எந்தெந்த ராசிகளுக்கு என்ன விதமான பலன்களை தருவார் அப்படின்றத தெள்ள தெளிவாக பார்க்கலாம். ஸ்டார்டிங்லேயே ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். இந்த சனீஸ்வர பகவானுடைய வக்ரகதி பயிற்சியால் யாருக்கெல்லாம் ஏழரை சனி நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். இந்த சனி பகவானுடைய வக்ரகதி பயிற்சியால் ஏழரை சனி யார் யாருக்கு? மகர ராசி என்பவர்களுக்கு, கும்பராசி என்பவர்களுக்கு மற்றும் மீன ராசி என்பவர்களுக்கு, இந்த மூணு ராசிக்காரங்களுக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ரகதி காலமாகிய ஜூன் இருபத்தொம்போதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்குமான இந்த காலகட்டத்தில் ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அப்பாடா, ஓரளவு பிரச்சனை விட்டதுராப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவு சந்தோஷமாக உங்களது பணியை பழையபடி ஓரளவு நல்ல வெல்தியான, ஹெல்தியான, லக்ஸரியான ஒரு நல்ல லைஃப்பை என்ஜாய் பண்ணக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த காலகட்டம் எப்படி சொல்கிறதுனா, ஷார்ட்டாக சொல்லப்போனால் பரோல்லேருந்து சில மாத காலத்துக்கு வெளிவந்த ஒரு கைதி போல். அதுக்கான உங்களை கைதின்னு சொல்ல வரல. அதாவது ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற சில பேருக்கு குறிப்பிட்ட சில நாட்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். காந்தி ஜெயந்தி முன்னிட்டு, பேரறிஞர் அண்ணா தினத்தினுடைய முன்னிட்டு உங்களுக்கு சில நாள் பரோல் தரேன் அப்படின்னுவாங்க. அது மாதிரி இந்த ஜூன் இருபத்தொம்பதாம் தேதியிலேருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ரிலீஃபாக ஆசுவாசமாக இருந்துக்கலாம். இந்த பரோல் மாதிரி உங்களுக்கு கிடைச்ச இந்த ரிலீஃபான காலகட்டத்தில் சனி பகவானுக்கு கொஞ்சம் ஐஸ் வச்சிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் முழுவதுமாக விடுதலை அடையும். அதாவது இந்த காலகட்டத்தில் எப்படி நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்க இந்த காலகட்டத்தில். ஸோ ஃபினான்ஷியலாக, ஹெல்த்தியாக, வெல்தியாக, ராயலாக, லக்ஸரியாக, கொஞ்சம் என்ஜாயபுளான லைஃப் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில், இடைப்பட்ட காலகட்டத்தில் கிடைக்க போகுது. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, டெய்லி சனிபகவானுக்குரிய காயத்ரி மந்திரமாகிய ஓம் காத்தஜாத்மகே கட்கசாய் தீமகி தன்னோ மந்த பிரசோதன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. ரெண்டாவது விஷயம், சனீஸ்வர பகவானின் வாகனமாகிய காகங்களுக்கு அன்னம் அளியுங்க. அன்னம்னா எக்காரணத்தை கொண்டும் நான்வெஜ் காகங்களுக்கு வச்சிடாதீங்க. வெஜிடேரியன் உணவை நீங்கள் என்ன வேணாலும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சக்திக்கு ஏற்றவாறு காகங்களுக்கு அன்னதானம் அளிங்க. கண்ணு தெரியாதவங்க, ஊனமுற்றவங்க, அனாதை குழந்தைகளுக்கு அன்னதானம் அளிங்க. அப்படி பண்ணிங்கன்னா சனி பகவான் மனம் இறங்கி ஏழரை சனியால் ஆட்பட்டு கொண்டிருக்கும், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு ஓரளவு ரிலீஃபை தருவார். ஒரு நூறு பெரம்படி கிடைக்க போகுது உங்கள் ராசிப்படி அப்படின்னா அதை பாதியாக குறைச்சி தருவார். ஏதோ அவரால் முடிஞ்சது கொஞ்சம் குறைச்சி உங்களுக்கு நன்மை தருவார். ஒன்று. ரெண்டாவது விஷயம், மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்திலிருந்து வக்ரம் அடைகிறார். ஸோ கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகன்ற மாதிரி லாபஸ்தானத்தில் விட்டிருந்து அங்கே வக்ரம் அடையும் போது மிகப்பெரிய லாபம், தன லாபம் உங்களுக்கு கிடைக்கும். லாபன்றது என்ன? Race, lottery, share market, jackpot, திடீர் அதிர்ஷ்டம், இது மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட் மேரேஜ் டிவோர்ஸ் ஆகிட்டு செகண்ட் மேரேஜ்க்கு வெயிட் பண்ணுறவங்களுக்கு செகண்ட் மேரேஜ் நல்லபடியாக நடக்கும். மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு உதவிகள், லாபம், ஆதாயம் கிடைக்கும். ரிஷபராசி என்பவர்களுக்கு கும்பம்ன்றது பத்தாம் வீடு. ஸோ இது வரைக்கும் தொழில் வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு, வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையிலேருந்து இன்க்ரிமெண்ட் இல்லாதவங்களுக்கு நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அதே போல் சுயதொழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுயதொழில் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல நிதி உதவி கிடைக்கும். அதனால் நீங்கள் உங்களது தொழில் வாய்ப்பை மிகப்பெரிய அளவில் நீங்கள் உருவாக்கிக்கலாம். மிதுன ராசி என்பவர்களுக்கு கும்பம்ன்றது ஒன்பதாம் வீடு, பாக்கியஸ்தானம். ஸோ உங்கள் தந்தை வழியில் சின்ன சின்ன மருத்துவ செலவு ஏற்படும், சின்ன சின்ன அலைச்சல் ஏற்படும். இருந்தாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணி மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய யோகத்தை இந்த பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய வக்ரகதி அடையக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தருவார். கடகராசி என்பவர்களுக்கு எட்டாம் வீட்டில் இது வரைக்கும் வீற்றிருந்து உங்களுக்கு உடலால் ஆரோக்கிய குறைபாடையும் அலைச்சலையும் மன உளைச்சலையும் ஏற்பட்டிருப்பார். ஆனால் இனிமேல் உடலால் ஆரோக்கியம் மேம்படும், அலைச்சல் மன உளைச்சல் குறையும், தேவையற்ற வீண் விரை வெட்டி செலவுகள் குறையும், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். சிம்மராசி என்பவர்களுக்கு இது ஏழாம் வீடு. சிம்மராசியிலிருந்து கும்பம்ன்றது ஏழாம் வீடாக வர்றதால நண்பர் வழியில், திருமணத்தின் வழியில் உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கும். கூட்டாளிகள், தொழில் கூட்டாளிகளால் பிரச்சனை, ஒய்ஃபால் பிரச்சனை, அல்லது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்தில் தடை, இது மாதிரி திருமணம் சம்மந்தமாக, நண்பர்கள் சம்மந்தமாக, கூட்டுத்தொழில் சம்மந்தமாக உங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்கும். இந்த ஜூன் இருபத்தொம்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இதில் ஓரளவு முன்னேற்றம், ஆதாயம், லாபம், கூட்டு தொழிலாளிகளால் முன்னேற்றம், லாபம், ஆதாயம் கிடைக்கும். ஒய்ஃப் கொஞ்சம் அனுசரணையாக விட்டு கொடுத்து போவாங்க. அதாவது நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்கள் ஹஸ்பண்ட் உங்களுக்கு விட்டு கொடுத்து போவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். கன்னிராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு இந்த கும்பராசின்றது ஆறாம் வீடு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் எதிரி, வியாதி, வாழ்க்கை, கடன், கோர்ட்டு கேஸு, அலைச்சல், மன உளைச்சல் அப்படின்னு பல பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் நாளையிலிருந்து உங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். அலைச்சல் குறையும், தேவையற்ற வீண் வீண் வெட்டி செலவுகள் குறையும். உங்களை தொல்லைப்படுத்தி கொண்டிருந்த எதிரிகள் உங்களுக்கு இனிமேல் தொல்லை தர மாட்டாங்க. கோர்ட்டு கேஸு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை இருந்தால் அதனுடைய தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக இந்த காலகட்டத்தில் வரும். துளாராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வீட்டிலிருந்து வயிறு சம்மந்தமாக பிரச்சனை தந்திருப்பார், பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமாக பிரச்சனை தந்திருப்பார், உங்கள் குழந்தைங்க பிள்ளைகள் சம்மந்தமாக பிரச்சனை தந்திருப்பார். திருமணம் ஆனவங்களுக்கு புத்திர பாக்கியம் சம்மந்தமாக பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் வந்திருக்கும். ஆனால் சனிபகவானுடைய இந்த வக்கரகதி காலகட்டத்தில் புத்திரர்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். பூர்வீக சொத்துக்களில் இது வரைக்கும் இருந்து வந்த தடைகள், தாமதங்கள் எல்லாமே கிளியர் ஆகும். பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமாக கோர்ட்டு கேஸ் எதனா வந்ததுன்னா அது உங்களுக்கு ஃபேவரபுளான ஒரு நல்ல தீர்ப்பாக வரும். அதே போல் புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, புத்திர பாக்கிய தடைகள் இருந்தவங்களுக்கு நல்ல விதமான புத்திர பாக்கியம் அமைய கடவுளுடைய அருளாசி கட்டாயம் ஏற்படும். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாலாம் வீட்டில் வீற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சுகங்களை, ஆரோக்கிய குறைபாடு தந்திருப்பார். தாய் வழியில் செலவுகளை தந்திருப்பார். ப்ராப்பர்ட்டி வாங்குறதுல தடை, வீடு கட்டுறதுல தடை, சந்தோஷமாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு தடைன்னு வந்திருக்கும். ஆனால் இந்த சனிபகவான் வக்ரகதியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கும், புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கும், நிறைய ஊர் உலகத்தை சுற்றி வர்றதுக்கும், சந்தோஷங்களை அடையிறதுக்கும், ஸ்டார் ஹோட்டல், விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சின்னு போயிட்டு வர்றதுக்கும், ஜாலியாக ஊர் சுற்றி பார்க்குறதுக்கும் இது நல்ல ஏற்ற காலம். சுகங்கள் அனுபவிக்க தடைகள் ஏற்படாது. உங்கள் தாயாரது உடல்நல ஆரோக்கியம் மேம்படும். தனுசு ராசி என்பர்களே, மூணாம் வீட்டில் இது வரைக்கும் நேர்கதியில் இருந்த சனீஸ்வர பகவான் இளைய சகோதரத்தால் உங்களுக்கு செலவுகள், அலைச்சலை தந்திருப்பார். அல்லது தைரியமாக ஒரு விஷயத்தில் ஈடுபட்டு, தைரியமாக ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணி, தைரியமாக ஒரு விஷயத்தில் ஈடுபட்டு அதனால் அலைச்சலையும் செலவையும் மன உளைச்சலையும் தந்திருப்பார். ஆனால் சனிபகவான் வக்ரகத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சகோதர வழியில் உதவிகள், லாபம், ஆதாயம் கிடைக்கும். துணிச்சலாக ஒரு காரியத்தில் ஈடுபட்டு அதில் வெற்றி பெறுவீங்க. உங்களுக்கு நல்ல வேலையாட்கள் கிடைப்பாங்க. சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அதிகரிக்கும். நல்ல சிந்தனை பவர், புதிய புதிய சிந்தனைகள் உங்களுக்கு வரும். புதிய புதிய பிளான், புதிய புதிய தொழில் ஐடியா உங்களுக்கு வரும். அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பெரிய அளவில் பணம் சம்பாதிக்க போகிறீங்க.
இந்த மகர ராசிக்கு, அதாவது மகர ராசி என்பர்களே, ரெண்டாம் வீட்டில் வீட்டிலிருந்து சனீஸ்வர பகவான் உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை தந்திருப்பார், ஃபினான்ஷியலாக இஷ்யூ தந்திருப்பார், ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளார பிரச்சனை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகிறது, தேவையற்ற வீண் விரை வெட்டி செலவு, கண்களில் அதாவது கண் சம்மந்தமான பிரச்சனைங்க, கண்ணில் கண்ணாடி போடுறது, கண் சம்மந்தமான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, இப்படி சில பிரச்சனைகளை சனீஸ்வர பகவான் ரெண்டாம் வீட்டில் விட்டிருந்து தந்திருப்பார். ஆனால் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஃபினான்ஷியல் இஷ்யூ கிளியர் ஆகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு கிளியர் ஆகும், நல்ல ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் உயரும், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும், உங்களது கண்ணின் பார்வைத்திறன் ஆரோக்கியம் அதிகரிக்கும். சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் எடுத்து அதை நல்ல விதமாக பலன் தந்து உங்களது கண் பார்வையினுடைய அந்த விசிபிலிட்டி அதிகரிக்கும். குடும்பத்தில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளார இணக்கமான ஒரு நல்ல உறவு ஏற்படும். கும்பராசி என்பர்களே, உங்களை ஜென்மராசியில் விட்டிருந்த சனீஸ்வர பகவான் உங்களை அலைஞ்சி திரிஞ்சு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு மன உளைச்சலை, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தியிருப்பார். அவர் உங்கள் ராசிதிபதி தான், இருந்தாலும் மற்றவங்களுக்கு பத்து சவுக்குடி தருவார், உங்களுக்கு ஒரு அஞ்சு சவுக்குடி குறைச்சி தருவார், அவ்வளோதான். ஆனால் சனீஸ்வர பகவான் ஸ்ட்ரெஸ்ஸை தரது தரதான் செய்வார், மற்றவங்களோட உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி தருவார், அவ்வளோதான். மற்றவங்களுக்கு ஏற்படுற கஷ்டத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு தருவார். ஆனால் ஃபிஃப்டி பர்சன்ட் கஷ்டமும் கஷ்டம் கஷ்டம் தானே. ஸோ உடல்நல ஆரோக்கியத்தில் குறைபாடு, அலைச்சல், மன உளைச்சல், தேவையற்ற வீண் வீர வெட்டி செலவு, ஒரு டைமில் முடிய வேண்டிய வேலை நாலஞ்சு டைம் அலைஞ்சி தெரிஞ்சு செய்யக்கூடிய ஒரு அமைப்பை சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தியிருப்பார். ஆனால் இந்த வக்ரகதி காலகட்டத்தில் உங்களுக்கு எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, உடலால் ஆரோக்கியம் மேம்படுறது, செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியாகிறது, புதிய வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது அப்படின்னு மனசுக்கு சந்தோஷமான விஷயங்களை சனீஸ்வர பகவான் இந்த வக்ரகதியில் உங்களுக்கு தருவார். மீனராசி என்பர்களே, இந்த விரயஸ்தானத்தில் வீட்டிலிருந்து உங்களுக்கு நிறைய வீண் விரயத்தை, வெட்டி செலவுகளை தந்திருப்பார். அது பிள்ளைகள் வழியிலையும் சரி, திருமண வழியிலையும் சரி, பேரண்ட்ஸ் வழியிலையும் சரி, சொந்தக்காரங்க வழியிலையும் சரி, எதை தொட்டாலும் செலவு செலவு செலவுன்னு உங்களை போட்டு பாடாக படுத்திருக்கும் இந்த விரயஸ்தானத்தில் விட்டிருந்த சனி பகவானால். ஆனால் வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானால் உங்களுக்கு விரய செலவுகள் குறையும், ஓரளவு லாபம் வரும். செலவு செய்யணும்னா, விரயம் செய்யணும்னா கொஞ்சமாக கையில் காசு இருக்கணும்ல. காசு இல்லாதவங்க எப்படி விரயம் பண்ணுவாங்க? ஸோ இந்த வக்ரகதி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய காசு வரும். அதை ஓரளவு சேஃப்டியாக சேர்த்து வச்சுக்கோங்க. ரெண்டாவது, ஃபாரின் ட்ராவல், வெளிநாடு வேலைக்காக ரொம்ப வருஷம் ட்ரை பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கு திடீர்னு ஃபாரின் போகிறதுக்கு ஒரு நல்ல ஜாப் கிடச்சி, அதாவது ஒரு நல்ல நாட்டில் ஒரு நல்ல வேலை, நல்ல சம்பளத்தோடு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இந்த சனி பகவானுடைய வக்ரகதி பயிற்சி உங்களுக்கு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஃபாரின் போய்ட்டு நல்லபடியாக நல்ல ஜாப்பில் செட்டில் ஆகிடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு ஃபாரின் வேலைக்காக ட்ரை பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தாது. ஓகேங்களா? ஸோ இந்த சனி பகவானுடைய பலன்களை எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிங்கன்னா, இப்போ சனி பெயர்ச்சி ஏற்பட்ட பிறகு, அதாவது கும்பராசிக்கு சனீஸ்வர பகவான் வந்த பிறகு யாருக்கெல்லாம் கஷ்டம் இருந்ததோ, இது வந்து ஒரு ஷார்ட் மெத்தட், யாருக்கெல்லாம் சனீஸ்வர பகவான் கஷ்டமான பலனை, அன்ஃபேவரபுளான பலனை, ஒரு எதிர்பார்த்த நல்ல பலன் தராமல் யாருக்கெல்லாம் இருந்தாரோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மை நடந்தே தீரும். ஓகேங்களா? சனிபகவானை பொறுத்த வரைக்கும் சிம்பிளுங்க. ஒன்று நல்லது பண்ணுவார், இல்லாது கெட்டது பண்ணுவார். முன்ன கெட்டது பண்ணியிருந்தால் இப்போ நல்லது பண்ணுவார். ஸோ இந்த ஜூன் இருபத்தெட்டு வரைக்கும் கஷ்டத்தை தந்திருக்காரா, ஜூன் இருபத்தொம்போதுலேருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் கட்டாயம் உங்களுக்கு நன்மை தருவார். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. அவரை கொஞ்சம் குளிர்க்கிறதுக்கு, கொஞ்சம் சில் பண்ணுறதுக்கு சிவபெருமானை ரெகுலராக வணங்குங்க. ஓகேங்களா? பரமசிவன் பார்வதி தேவி ரெகுலராக வணங்குங்க. அதே போல் சனி பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். சனி பகவான் வாகனமாகிய காகங்களை வணங்குங்க. காகங்களுக்கு அன்னதானம் அளியுங்க. முக்கியமாக கண்ணு தெரியாதவங்க, ஊனமுற்றவங்க, அனாதை குழந்தைங்களுக்கு உங்கள் கையால் வெஜிடேரியன் அன்னதானம், தயிர் சாதம், தக்காளி சாதம், வெஜ் மீல்ஸ், பிரிஞ்சி எப்படி உங்கள் கையால் அன்னதானம் பண்ணுங்கள். சனி பகவானுடைய அருளாசையை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி.